வணக்கம், நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, லேடிஸ்க்கு ஒரு வாண்டட் டாபிக் அப்படின்னே சொல்லாங்க. லேடிஸ்க்கு என்னங்க வாண்டட் டாபிக் அப்படின்னா, நிறைய லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா இது சார்ந்த நிறைய தேடுதல்கள் அப்படின்றது அவங்களுக்கு இருக்க தான் செய்யுது. அதாவது நிறைய லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்பகங்கள் வளர்ச்சி ஆகணும், மார்பகங்கள் பெரிதாகணும், இருக்கிற மார்பகங்கள் ஃபர்ஸ்ட் நான் நல்லா இருந்தேங்க. நிறைய பேர் வந்து பேஷண்ட்ஸே வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, மேடம் நான் வந்து ஒரு சிக்ஸ்டீன் செவன்டீன் இயர்ஸில் நான் நல்ல பிரெஸ்ட் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆச்சு, குழந்தைன்னு ஒன்று பிறந்துச்சு, பால் கொடுக்குற வரைக்கும் கூட நல்லா இருந்துச்சுங்க. பால் கொடுத்து நிறுத்தின பின்னாடி மார்பகங்கள் சுருங்கி போச்சு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பால் கொடுக்குற வரைக்கும் நல்லா இருந்துச்சு, பால் வேண்டான்னு ஊசி போட்டேன், அப்பத்துலேருந்து சுருங்கி போச்சு அப்படிம்பாங்க. ஒரு சிலர் கல்யாணம் ஆகி husband relationship husband wife relationship இருந்த கொஞ்ச நாள்லயே சுருங்கி போச்சு அப்படிம்பாங்க. ஒரு சிலர் இல்லை மேடம், எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மார்பகங்கள் வளர்ச்சின்றதே இல்லை, மார்பகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ளாட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறது உண்டு. ரொம்ப சின்ன வயசு கேர்ள்ஸ்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணி ஒரு நாலஞ்சு வருஷம் தான் இருக்கும், இல்லை இப்போ தான் ஏஜ் அட்டன் பண்ணியிருப்பாங்க, மார்பகங்களே வளர மாட்டேங்குது. பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணி மூணு வருஷம் ஆகுது, நாலு வருஷம் ஆகுது, மாதம் மாதம் மென்சஸ் கரெக்டாக போகுது, ஆனால் மார்பகங்களே இருக்க இருக்க மாட்டேங்குது. கிளாஸில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்களா, இப்படின்னு பல விதமாக வந்து இதை பற்றி கவலைப்படுறதாங்க உண்டு. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஹைட் இருக்கும், அவங்களோட வெயிட் இருப்பாங்க, ஆனால் பிரெஸ்ட் மட்டும் ஃப்ளாட்டாக இருக்கும், எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படிம்பாங்க. இன்னும் ஒரு சிலர் நல்லாவே இருக்கும், அவங்களோட ஹைட்டு வெயிட்டு பிரெஸ்ட் கரெக்டாக இருக்கும், பட் அவங்களோட ப்ரொஃபஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறைய இந்த இந்த ப்ரொஃபஷன் மாதிரி இருக்கும். அதாவது இயல், இசை, நாடகம் இந்த மாதிரி ப்ரொஃபஷனில் இருக்கவங்க, இந்த சினி ஃபீல்டு அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒல்லியாகவே இருக்கிறேன், எனக்கு வந்து தேர்ட்டி டூ இருக்குது, ஆனால் எனக்கு ஃபார்ட்டி பிரேசியர் சைஸ் வேணும், அந்த அளவுக்கு எனக்கு பிரெஸ்ட் டெவலப் ஆகணும், இப்படி பலவிதமான கொரீஸ் வந்து மார்பகங்கள் சம்மந்தப்பட்டு இருக்குதாங்க செய்யுது. அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ்க்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு விஷயம் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து நிறைய ஆப்ரேஷன் மெத்தட் இருக்குது, இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது, ஹார்மோனல் பில்ஸ் இருக்குது. இது எதுவுமே வந்து ஆப்ரேஷன் வந்து சேஃப், சிலிக்கான் சர்ஜரி இதெல்லாம் வந்து சேஃப் தான். பட் பியாண்ட் that அது எல்லாராலையும் பண்ண முடியணும் இல்லைங்களா, எக்கனாமிக்கலி வசதி வாய்ப்பு இருக்கணும். அப்போ அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாகவே மார்பகங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரோன், இது ரிச் ஃபுட் அப்படின்றது நம்ம எடுக்கணுங்க. ஃபஸ்ட்டு ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரோன் தான் பிளேஸ் அ மேஜர் பார்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய உணவுகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ப்ரோலாக்டின் இந்த மாதிரி இது நிறைஞ்ச ஹார்மோனை வந்து தூண்டக்கூடிய உணவுகள் அப்படின்றது நம்ம எடுக்கணும். பொதுவாக இந்த ஈஸ்ட்ரஜன் அப்படின்னாலே எள்ளு எள்ளு எடுத்தால் அதில் ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் ஜாஸ்தி இருக்குங்க. அது சம்மந்தப்பட்ட உணவுகள் ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன். ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன்றது ஈஸ்ட்ரஜனோட ப்ரிகசார், அது வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அதனால தான் வந்து பாருங்கள் நம்மளோட கஸ்டம்ஸ், நம்ம நம்ம வந்து நம்ம தாத்தா பாட்டி, முக்கியமாக தாத்தாவை சொல்ல முடியாது இதில், பாட்டி நம்ம அம்மாலாம் வந்து பாருங்க ஏஜ் அட்டன் பண்ணும்போது இந்த எள்ளு உருண்டை, உளுந்தங்களி, எள்ளெண்ணெய் குடு குடிக்க வைக்கிறது இதெல்லாம் கொடுத்தாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் நிறைய கிடைக்கணும் அப்படின்றதுக்கு தான். அதுக்கு பின்னாடி சயின்ஸ் இருந்துச்சு, நம்ம குடிக்க மாட்டோம். அந்த எள்ளெண்ணெய் குடிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம், ரொம்ப வாந்தி வரும். பட் பியாண்ட் that compel பண்ணுவாங்க, குடிக்கணும் குடிக்கணும் குடிக்கணும். இந்த முட்டை சாப்பிட்றவங்க, கவுச்சி சாப்பிட்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா முட்டையும் எள்ளெண்ணையும் கொடுப்பாங்க. அதே மாதிரி உளுந்தங்களி, உளுந்த உருண்டை இதெல்லாம் கொடுப்பாங்க. அதுக்கு பின்னாடியெல்லாம் பெரிய சயின்ஸ் இருக்குங்க. சரி, ஓகே. அப்போ அந்த எள்ளுல வந்து பாருங்க ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் ஜாஸ்தி இருக்கு. பூசணி விதை, பூசணி விதையில ப்ரொஜெஸ்ட்ரோன் ஜாஸ்தி இருக்கு. அப்போ இந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன்னா சோயா, சோயா அந்த சோயானோட மீல் மேக்கர்னு ஒன்று வருது பார்த்தீங்களா, மீல் மேக்கர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரியகாந்தி விதைகள், சூரியகாந்தி விதைகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எள்ளு, இதெல்லாம் வந்து சாப்பாட்டில் ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்கணும். எடுக்கிறது மூலியமா நம்மளுக்கு ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் ஜாஸ்தி கிடைக்கும். அதே மாதிரி ப்ரொஜெஸ்ட்ரோன், ப்ரொஜெஸ்ட்ரோன் அந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் ஈஸ்ட்ரஜன் ஜாஸ்தி கிடைக்கக்கூடிய உணவுகள் நான் முன்ன சொன்னது, சரிங்களா. ப்ரொஜெஸ்ட்ரோன் ப்ரொஜெஸ்ட்ரோன் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அங்கே பூசணி விதையை அடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாதுங்க. பூசணி விதை அகைன் இதில் நிறைய பேர் கேட்பாங்க, மேடம் வெள்ளை பூசணி விதையா இல்லை மஞ்சள் பூசணி விதையா? நம்மளுக்கு கடைகளில் பூசணி விதை தாங்க விற்கிறாங்க. அவங்க வந்து மஞ்சள் பூசணியை போடுறாங்களா வெள்ளை பூசணியை போடுறாங்களா தெரியாது. பட் வந்து ஒரு சில இடத்துல தான் இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக கிடைக்கிறது உண்டு. எந்த பூசணி விதையா இருந்தாலும் அதுக்குன்னு இருக்க பெனிஃபிட்ஸ் இதுதான், ப்ரொஜெஸ்ட்ரோன் ரிச் ஃபுட்டு, ஓகேங்களா. ஸோ அந்த பூசணி விதையை நம்ம சாப்பாட்டில் அடிக்கடிக்கு எடுத்துக்கணும். அதே மாதிரி கீரைகள், கீரைகளில் வந்து பாருங்க பொன்னாங்கண்ணி கீரை, பசலைக்கீரை, இந்த கேன்னு சொல்லுவாங்க, பரட்டைக்கீரை, ப்ராக்கோலி, இந்த மாதிரி உணவுகளை நம்ம நிறைய எடுக்கும்போது நம்மளுக்கு நிறைய நியூட்ரியன்ஸ் கிடைக்கும், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நிறைய கிடைக்கும், முக்கியமாக கீரைகள், ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பாருங்க வெந்தயம், வெந்தயத்தை டைரெக்டாக சாப்பிடும்போது இப்போ நிறைய பேர் என்ன விருப்பப்படுறாங்க அப்படின்னா, நாங்கள் ஒல்லியாக இருக்கணும், மார்பகங்கள் மட்டும் பெருசாக இருக்கணும். இதுக்கு வெந்தயம் வந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்யும் அப்படின்னே சொல்லலாம். நம்ம சாப்பிடும்போது உடம்புல இருக்க தேவையில்லாத கொழுப்பு குறைக்கும், அட் the same time பிரெஸ்ட்டை மட்டும் டெவலப் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரஜன் நிறைய இருக்குது. அப்போ அந்த வெந்தயத்தை பிளெயினாக எடுக்கிறத விட வெந்தயத்தை ஊற வச்சு முளைக்க வச்சு டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா நைட் ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை தண்ணியில் ஊற வச்சுடணும், காலையில் அந்த தண்ணியை மட்டும் குடிக்கணும். That is sufficient. அது வந்து பார்த்தீங்கன்னா மேத்தி இன்ஃபியூஷன் வாட்டர் அப்படிம்பாங்க. இந்த மேத்தியை ஊற வச்ச தண்ணி, அந்த அந்த ஊறின வெந்தயத்தை நம்ம சாப்பாட்லேயும் போட்டுக்கலாம். வெயிட்டும் குறையணுமா அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ it depends, இது உங்களுக்கு என்ன வேணும் அதை பொறுத்து நம்ம வந்து ஒரு விஷயத்த இப்போ நம்ம ஒன்றும் இல்லைங்க, ஒரு சொரக்கான்னா அந்த சொரக்கால கூட்டு செய்யலாம், பொரியல் செய்யலாம், சாம்பார் செய்யலாம், ஜூஸ் செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சொரக்கால புட்டு செய்யலாம், இப்படி ஏகப்பட்ட விஷயம் செய்யலாம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு வெந்தயம் பல விதமாக யூஸ் ஆகும், பல நோய்களுக்கு எந்தெந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்ற மெத்தடாலஜி மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சரி, ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துக்கணும், ஓகேங்களா. எடுத்துக்கிறது மூலியமா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்பகங்கள் வளர்ச்சி அப்படின்றது ரொம்பவே சாத்தியங்க. இதுக்கும் மேலே ஆக்சுவலி என்னன்னா நாங்கள் ஹோமியோபதியில் அதுக்குன்னு மெடிகேஷன்ஸ் இருக்குங்க. மார்பகங்கள் வளர்றதுக்கு அப்படின்னே வந்து நிறைய சார்ட் ஆஃப் மெடிசன்ஸ் இருக்குது. மெடிசன்ஸோட கூட இந்த மாதிரி உணவு முறைகள் அப்படின்றத சொல்லுவோம். சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பாருங்க, அதுக்கு மசாஜ் வந்து பார்த்தீங்கன்னா மார்பகங்கள் மசாஜ் டெக்னிக்கும் ஒன்று இருக்குது. நிறைய விஷயம் சொல்லுவோம். அதில் வந்து என்னென்ன சொல்லுவோம் அப்படின்றது உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் சாப்பாட்டில் நிறைய சேர்த்துக்கணும். நாங்கள் கவுச்சி சாப்பிடுவோங்க அப்படின்னா கவுச்சி எல்லாமே சாப்பிடலாம், எந்த விதமான டவு சந்தேகமும் இல்லை. நாங்கள் கவுச்சி சாப்பிட மாட்டோம் அப்படின்னா முளைக்கட்டின தானியங்கள், இந்த சோயா கூட நல்லா முளை வரும், கரெக்டாக தெரியணும். இல்லைன்னா இந்த சோயா வந்து சோயா மில்க்கு, சோயா கேர்டு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்மளுக்கு இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸில் கிடைக்கிது. ஃபாரின் கண்ட்ரீஸில் ரொம்ப நாளாக இருக்குது. இந்த soya some soya milk, soya curd எடுத்துக்கலாம். மீல் மேக்கர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை விட்டால் சோயா கொட்டை வாங்கி வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் சுண்டல் செஞ்சு சாப்பிடலாம். நிறைய சாப்பிடக்கூடாது, செரிமானம் ஆகாது, திம்முன்னு இருக்கும், புளி ஏப்பம் வரும், ஜீரணம் ஆகாமல் இருக்கும். இந்த ரெண்டு ரக்க எலும்புக்கு நடுவில் கேஸ்ட்ரிக் டிஸ்டர்பன்ஸ் அப்படியே இழுத்து பிடிக்கும். அதனால் நிறைய வேண்டாம். முளைக்கட்டி சாப்பிடும்போது அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. மீல் மேக்கர்னா நம்ம எது செஞ்சாலும் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கறி இது கத்திரிக்காய் பொரியலில் கூட மீல் மேக்கர் போட்டு க வேர்க்கடலை போட்டு செய்கிறாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மாதிரி நான் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த நார்த் இந்தியன் தாலியில் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த மாதிரியும் நம்ம செய்யலாம். ஸோ எந்தெந்த விதத்தில் இதெல்லாம் எடுத்துக்க முடியுமோ எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா மார்பகங்களுக்கு ஒரு மசாஜ், மசாஜ்க்கு ஒரு ஆயில் கொடுப்போம். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த மாதிரி ஹோமியோ டாக்டரை போய் பார்க்க முடியாது அப்படின்னா அந்த மசாஜ் ஆயில் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா கத்தாழை இருக்குது பார்த்தீங்களா, கத்தாழை ஜெல் வச்சுக்கலாம். வச்சுட்டு மார்பகங்கள் இப்படி இருக்குது, இப்படி தான் மார்பகங்கள் இருக்குது அப்படின்னா இப்படி தான் பிரெஸ்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மார்பகங்கள் மேலே நல்லா தடவிடுங்க. தடவிட்டு கீழேருந்து ஒரு மசாஜ் இப்படி இழுத்து விடணும், இப்படி இழுத்து விடணும், மேலேருந்து இப்படி குவிச்சு இழுத்து விடணும். இப்படி அமுத்திடக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி ஒரு சர்க்குலர் மோஷன், இப்படி ஒரு சர்க்குலர் மோஷன், கீழேருந்து குவிச்சு குவிச்சு மசாஜ், மேலேருந்து குவிச்சு குவிச்சு மசாஜ், சைட்லேருந்து குவிச்சு குவிச்சு மசாஜ். இந்த மாதிரி மசாஜ் வந்து பாருங்க, காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம், நைட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கத்தாழை ஜெல்லை வச்சு பண்ணலாம். இந்த மாதிரி உணவு முறைகளை சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இதுக்கு ஹோமியோபதியில் மெடிக்கேஷன்ஸும் இருக்குது, அந்த மெடிக்கேஷன்ஸும் எடுத்துக்கலாம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மில்க் ஷேக் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி உணவு முறைகளை சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. டெய்லி சேர்த்துக்க வேண்டிய மில்க் ஷேக் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா நைட்டான நைட்டே என்ன பண்ணுங்க, ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா பூசணி விதை, ஒரு டீஸ்பூன் சூரியகாந்தி விதை, அந்த ஷெல் எடுத்ததே இருக்குங்க. குருவிங்களுக்கு நம்ம சூரியகாந்தி விதை போடுவோம் பார்த்தீங்களா, அந்த சூரியகாந்தி விதையினோட ஷெல் ரிமூவ் பண்ணதே பூசணி விதை அது இருக்குது. ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா பூசணி விதை, ஒரு டீஸ்பூன் சூரியகாந்தி விதை, ஒரு சின்ன புளியங்கொட்டை அளவுக்கு பாதாம் பிசன், ஒரு எட்டு பாதாம் பருப்பு, ஓகேங்களா, ஒரு இருபது காஞ்ச திராட்சை, ஒரு பேர்ச்சம்பழம். இது எல்லாத்தையும் நைட்டு அதில் முடியும் அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் எள்ளு போட்டுக்கோங்க. எள்ளு போட்டுட்டு இது எல்லாத்தையும் கால் டீஸ்பூன்னா பெரிய டீஸ்பூன் கால் டீஸ்பூன், சின்ன டீஸ்பூன்னா அரை டீஸ்பூன், எல்லாத்தையும் நைட் வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுடுங்க. இல்லை காலைல சீக்கிரம் எழுந்துப்பீங்கன்னா ஒரு மணி நேரம் ஊறினா போதும். ஒரு மணி நேரம் இதை காலையிலே எழுந்து கூட ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு ஒரு பெரிய கிளாஸ் பால் ஊற்றி அடித்து மில்க் ஷேக் பண்ணி குடிச்சிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேணும்னா அதில் பனை வெல்லம் போட்டுக்கோங்க, இல்லை தேன் போட்டுக்கோங்க. தேன் போட்டால் இன்னும் எக்ஸ் நிறைய எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் இருக்கும், ஸ்கின்னும் வந்து ரொம்ப க்ளோ ஆகும், ஓகேங்களா.
இன்னொன்று வந்து பாருங்க, எவ்வளோ நாளானாலும் கெட்டு போகாத ஒரே உணவு தேன் தான். ஆக்சுவலி அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ்ட்ரிடம் பொட்டுலினம் அப்படின்னு ஒன்று வரும். ஆனால் அது நம்ம கண்டாமினேட் பண்ணாதான். சுத்தமான தேன் கெட்டு போகிறது இல்லை, தானும் கெட்டுறது இல்லை, தன் கூட சேர்றதையும் கெடுக்கிறது இல்லை. எவ்வளோ நாள் ஆனாலும் அதை பதப்படுத்தி வைக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. ஸோ அதனால் அந்த தேனை நம்ம இன்டர்னலாக இருக்கும்போது நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கிடைக்கும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஃபார்ம் ஆகாம ஒரு நோய் வரணும் அப்படின்னு ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு ஒன்று வரணும், ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு ஒரு ஃபார்ம் ஆகணும், அப்போ தான் ஒரு நோயே வரும். அந்த நோயே வராமல் தடுக்கக்கூடிய விஷயம் இந்த டிசீஸை வந்து அட் the பே, அந்த வாசல்லே நிற்க வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி தேனுக்கு இருக்குது. அப்போ இதை வந்து பாருங்கள், தேவையான அளவுக்கு தேன் போட்டு காலையில் ஒரு மில்க் ஷேக் குடிங்க. மில்க் ஷேக் குடிச்சிட்டு கூட இந்த எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி உணவுகள் அப்படின்றத ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணும்போது மார்பகங்கள் ஈஸியாக வந்து டெவலப் ஆகுங்க. அதுக்கும் மேலே ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குங்கன்னு கவலையப்படாதீங்க. இருக்கவே இருக்குது ஹோமியோபதி அப்படின்ற ஒரு ட்ரீட்மெண்ட் எக்ஸ் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக பிரெஸ்ட் என்ஹான்ஸ்மெண்ட் அப்படின்றது ஹோமியோபதியில் பாசிபிள்ங்க. சரிங்களா? ஓகே, ஸோ இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.
கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வந்து எப்போ வேணாலும் நம்ம போய் நமக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யலாம். நம்ம யாரை பார்க்கணும்னு நினைக்கிறோமோ நம்ம போய் பார்ப்போம். அப்பா அம்மாக்கள் ஓரளவுக்கு நம்மளை கட்டுப்படுத்தினாலும் நமக்குன்னு ஒரு சுதந்திரம் இருந்துரும்.
இந்த ப்ரிடாமினன்ட் எமோஷன் சொல்றது நம்ம கில்ட், குற்ற உணர்ச்சி தான் ப்ரிடாமினன்ட் எமோஷனாக இருக்கும் ஓசிடியில். நிறைய சிம்டம்ஸ்.
ஒரு ஐம்பது கிராம் கருஞ்சீரகம், ஓகேங்களா? ஐம்பது கிராம் கருஞ்சீரகம், ஐம்பது கிராம் கரிசலாங்கண்ணி, இருபத்தஞ்சு.